வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெற்றியும் பரிகாரங்கிறத பத்தி, கடக ராசிக்கு கடக லக்னத்துக்கு எந்த மாதிரியான அமைப்பு இருந்ததுன்னா அதுல என்ன கிரகங்கள் இருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரியான வெற்றிகள் கிடைக்கும், அதை வெற்றியை எப்படி நம்ம பரிகாரமா பயன்படுத்திக்கிறது, எப்ப யோகத்தை பெற்றுக்கிறது, யோகம் எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறத பத்திலாம் தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். இதுல புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கும், பூசம் 4 பாதம் இருக்கும், ஆயுள்யம் 4 பாதம் இருக்கும், மொத்தம் 9 பாதங்கள். இதுல புனர்பூசம் 4ஆம் பாதங்கிறது புஷ்கர நவம்சத்துல வந்துடும். பூசம் 2ஆம் பாதங்கிறதும் புஷ்கர நவம்சத்துல வந்துடும். புனர்பூசம் அப்படிங்கிறது குருவோட நட்சத்திரம். ஆனா அதனுடைய மரபணு டிஎன்ஏங்கிறது சனியோட டிஎன்ஏவா வரும். அதே டைம்ல பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவோட டிஎன்ஏவா வந்துடும், மரபணுன்னு சொல்றோம் இல்லையா, அதுல வந்துடும். ஆயில்யம் அப்படிங்கிறது சூரியனோட டிஎன்ஏல மரபணுல வந்துடும். அதனால புனர்பூச நட்சத்திர காலில் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகம் உங்களை வாழ வைக்கும். பூச நட்சத்திரம் அப்படின்னா அது குரு தட்சிணாமூர்த்தியோட நட்சத்திரம். குரு தட்சிணாமூர்த்தியே பூச நட்சத்திரத்துல தான் பிறந்தார். அதுக்கான கடவுள் அவர் தான். அதனால பூச நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தா அவங்க அந்த கிரகத்தின் மூலியமா அவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்தியை தான் வழிபாடு பண்ணணும். இதுவே அவங்களுக்கு அதிதேவதை. ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரங்கிறது ஆதிசேஷனோட நட்சத்திரம். அதனால இந்த 9 பாதத்துல ஹை டிகிரியா இருக்கிற கிரகத்துல உங்களை ஜெயிக்க வைக்கும். புஷ்கரண வம்சத்துல இருக்கிறது வாழ வைக்கும். அதனால புஷ்கரண வம்சங்கிறது புனர்பூசம் 4ஆம் பாதமும் பூசம் 2ஆம் பாதமும் வரும். இதுல மரபணு அப்படிங்கிறது சனியோட மரபணு வரும், ராகுவோட மரபணு வரும், சூரியனோட மரபணு வரும். அதனால சனி, ராகு, சூரியன் யாருக்காவது ஜாதகத்துல அது யோகமாவோ பலமாவோ இருந்து இவங்க இந்த கட்டத்துல கிரகங்கள்ல இந்த நட்சத்திர காலில் இருந்தா அது சிறப்பை கொடுக்கும். அதனால கடகங்கிறது ஆளக்கூடிய வீடு. இந்த ஒளியை வாங்கி இது ரிஃப்ளெக்ட் பண்றது. ஏன்னா தந்தைங்கிறது சூரியன், சூரியன்கிட்ட இருந்து தாய் ஒளியை வாங்கி தன்னுடைய குழந்தைங்களுக்கு கொடுக்கற மாதிரி சூரியனோட அருளை கடகராசி வாங்கும், வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கும். அது யாருக்கு கொடுக்குது, கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கறதான் ஒரு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிற விஷயம். ரிசீவ் பண்ணி அதை திரும்ப கொடுக்கறது, வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறதே கடகம் தான். அதனால உங்களுக்கு என்ன கிரகம் இருக்கு, அதுல அது யோகமா இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து அதுல தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். கடகங்கிறது ஆளும் தன்மையை குறிக்கிறது. அரசாங்கம், அரசியல் இதெல்லாம் உள்ள அமைப்புல நிறைய பேர் இதுல இருக்கிறாங்க. அதனால இதுல வெற்றி காணணும்னா இதுல ஏதாவது இந்த நட்சத்திர கால கிரகங்கள் இருந்தால் அது அவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதனால இவங்க பௌர்ணமி பூஜையில கலந்துக்கிறது, சத்யநாராயண பூஜையில கலந்துக்கிறது, பிறை சூடிய தெய்வத்தை வழிபாடு பண்றது, இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு நற்பலன்கள் நிறையவே கிடைக்கும். அதனால இந்த வீட்டுல சூரியன் இருக்கலாம், சந்திரன் இருக்கலாம், ராகு இருக்கலாம், குரு இருக்கலாம். அதனால குரு இருக்கிறது கடகத்துல சிறப்பு. இந்த இடத்துல குரு உச்சம் ஆயிடுவார், சூரியன் நட்பாயிடுவார், சந்திரன் ஆட்சி பவருக்கு வந்துடுவார். கடகத்துல ராகு இருக்கிறதும் சிறப்பு. அதனால இந்த 4 கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு சிறப்பு. அது புஷ்கர நவம்சத்துல இருந்தா கூடுதல் சிறப்பு. ஹை டிகிரியில இருந்தாலும் வலிமை அதிகமா இருக்கும். கடகங்கிறது ஓடுற தண்ணி, ஆறு, ரிவர். இந்த இடத்துல அதனாலதான் குரு உச்சமாயிடுறார். அதனாலதான் அந்த குரு இந்த இடத்துல உச்சமாகிறது படிப்பை மேன்மை பண்ணி கொடுக்கும். 4ஆம் இடங்கிறது உயர்கல்வி இல்லையா? அதனால காலபுருஷத்துப்படி 4வது இடம். அதனால உயர்கல்வி, ஒழுக்கம்னு சொல்ற இடம் 4, மனசுன்னு சொல்ற இடம் 4, சந்தோஷம்னு சொல்ற இடம் 4, வீடுன்னு சொல்ற இடம் 4, ஆடைன்னு சொல்ற இடம் 4. இதெல்லாம் ஒருத்தர் அப்பியரன்ஸை ஒருத்தர் அங்கீகரிக்கிறதே அவங்களுடைய ஆடையையும் அவங்களோட வீடையும் அட்ரஸையும் வச்சுதான் அவங்களுடைய அங்கீகாரத்தை நம்ம சொல்றோம். அதனால அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணிருக்காங்கிறத பார்த்துட்டு தான் அவங்களுடைய ஒப்பீனியன் கிடைக்குது. அவங்களுடைய இடத்த வச்சுதான் ஒரு ஒப்பீனியன் கிடைக்குது. இதெல்லாம் 4ஆம் இடத்தை குறிக்கிற இடம். அப்ப காலபுருஷத்திலே 4ஆம் இடங்கிறது கடகத்துல சுபகிரகங்கள் இருந்தா கூடுதல் பலன். அதனால இதை பயன்படுத்தி நீங்க சிறப்பா வாழணும்னு மனசார வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.